சில நேரங்களில் வாழ்க்கையில் நம்முடைய முயற்சிகளுக்கு உடனே விளைவு தெரியாது. ஆனால் நாம் தான் வலிமையான வேராக மாறிக்கொண்டு இருக்கிறோம். பொறுமை இருந்தால் வெற்றி நிச்சயம். இதற்கு எடுத்துக்காட்டாக நாம் ஒரு சிறுகதையை இங்கு பார்ப்போம். மூங்கில் மரம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சிறுவன் தினமும் தன்னுடைய தாத்தாவுடன் தோட்டத்தில் வேலை செய்ய உதவினான். ஒரு நாள் தாத்தா அவனை ஒரு மூங்கில் செடியை நட்டு இதை கவனமாக நீர் ஊற்று என்று சொன்னார். முதல் வருடம் முடிந்தது. செடி வளரவே இல்லை. இரண்டாவது வருடம் இன்னும் முளைக்க கூட முயலவில்லை. மூன்றாவது வருடம் சிறுவனுக்கு கோபம் வந்தது. இது வளரவே இல்லை தாத்தா, இதை எடுத்து வேற செடி நட்டலாமே. அதற்கு தாத்தா சிரித்தார். மூங்கில் மரம் வேரில்தான் வளருதுமா, மேலே வளர தொடங்கும் முன் அடியில் வலிமையாக வேரை பிடிக்கும். நீ பொறுமையா இருந்தா அது ஒரு நாள் திடீரென்று உயரமாக வானத்தை தொடும். அடுத்த வருடம் அந்த மூங்கில் செடி திடீரென்று வேகமாக வளரத் தொடங்கியது. சில வாரங்களிலேயே மிக உயரமாக மரமாக மாறியது. சில நேரங்களில் வாழ்க்கையை நம்முடைய முயற்சிகளுக்கு உடனே விளைவு தெரியாது. ஆனால் நாம் தான் வலிமையான வேராக மாறிக்கொண்டிருக்கிறோம். பொறுமையாக இருந்தால் வெற்றி நிச்சயம். தந்தையும் மகனும். தந்தையின் கண்டிப்பு பிள்ளைகளுக்கு நன்மை. ஒரு தந்தை வெளியூர்ல வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். எப்பவாவது தான் ஊருக்கு வருவார். அவரது மகனுக்கு மட்ட குதிரை ஒன்று வாங்க வேண்டும் என்பது விருப்பம். வெளியூரில் இருக்கும் தந்தைக்கு அவர் வியாபாரம் செய்யும் ஊருக்கு அடிக்கடி சென்று வரும் ஒருவர் மூலமாக தன் விருப்பத்தை எழுதி அனுப்பியிருந்தான். அவ்வப்போது சின்ன சின்ன பொருட்களை வாங்கி அனுப்பும் தந்தை இந்த கோரிக்கையை கண்டு கொள்ளவே இல்லை. ஒரு நாள் அவன் எதிர்பார்த்த குதிரையுடன் ஒருவர் அவன் வீட்டுக்கு முன்னால் வந்தார். தந்தைக்கு தான் தனக்கு குதிரை வாங்கி அனுப்பியிருக்கிறார் என மகிழ்ந்து அவன் வந்தவரிடம் பேசினான். அவர் அந்த இளைஞனிடம், நான் சொல்வதை முதலில் கேள். நான் வேகமாக இந்த குதிரையில் செல்வேன், நீ பின்னால் ஓடி வர வேண்டும் என்றார். என்ன ஏதென்று புரியாத அந்த இளைஞன் எப்படியாவது குதிரையை அவரிடம் இருந்து வாங்கி விட வேண்டும் என்ற ஆர்வத்தில் அவர் சொன்னதை செய்தான். ஆனால் அவரோ வேகமாக குதிரையில் சென்று விட்டார். அதற்கு மேல் ஓட முடியாத இளைஞன் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பிவிட்டான். சில நாட்கள் கழித்து இன்னொருவர் ஒரு மட்ட குதிரையுடன் அவனது வீட்டுக்கு வந்தார். நான் சொன்னதை செய்தால் குதிரை கிடைக்கும் என்றார். அவர் அந்த இளைஞனுக்கு உடலில் அடிபட்டால் அதற்கான சிகிச்சை செய்யும் முறைகளையும் கற்றுக் கொடுத்தார். குதிரையை தருவதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என இளைஞனுக்கு புரியவில்லை. இருந்தாலும் குதிரை கிடைக்கும் என்ற நப்பாசையில் அவர் சொன்னதை செய்தான். அந்த நபரும் மருத்துவ பயிற்சி கொடுத்துவிட்டு மாயமாகிவிட்டார். இளைஞன் நொந்து போனான்.
ஒரு நாள் மிகப்பெரிய அரேபிய குதிரை ஒன்றுடன் அவனது தந்தையே வீட்டுக்கு வந்தார். குதிரையை மகனுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார். அவன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சாதாரண மட்ட குதிரைக்கு பதிலாக விலை உயர்ந்த அரேபிய குதிரை கிடைத்ததில் அவனுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். தந்தையிடம் இதற்கு முன் அனுப்பிய குதிரைகளை தனக்கு தராததன் காரணத்தை கேட்டான். மகனே, நீ குதிரை ஓட்ட வேண்டும் என விரும்பினால் ஒருவேளை உன் குதிரை உன்னை கீழே தள்ளிவிட்டு வேகமாக ஓடினாலும் அதை பின்னால் சென்று பிடிக்க பயிற்சி வேண்டும் என்பதற்காகவே முதல் நபர் மூலம் ஓட்ட பயிற்சி கற்பித்தேன். கீழே விழுந்தால் உனக்கு நீயே வைத்தியம் செய்து கொள்ள இரண்டாவது முறையாக மருத்துவ பயிற்சி அளித்தேன். ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அதை கடைசி வரை பாதுகாக்க வேண்டும். அப்படியானால் தான் அந்த பொருள் நம்மிடம் நீண்ட நாள் நிலைத்திருக்கும். இதை புரிந்து கொள் என்றார். மாமா, வாக்கிங் போயிட்டு வர்றப்போ பாலும் காய்கறியும் வாங்கிட்டு வந்துடுங்களேன், லட்சுமி தன் மாமனார் சிவராமனிடம் சொன்னாள். சரிம்மா என்றபடி இறங்கிய சிவராமனுக்குள் அந்த எண்ணம் மெலிதாக எட்டி பார்த்தது. பாலும் காய்கறியும் வாங்கி வர சொன்னவள் பணம் தர வேண்டாமா? என் பன் என் பென்ஷன் பணம் கண்ணை உறுத்துதோ? யோசித்தபடி நடந்தவர் நடைப்பயிற்சியை முடித்துவிட்டு பால் மற்றும் காய்கறிகளை வாங்கி கொண்டு வந்தார். வீட்டு காம்பவுண்டுக்குள் நுழையும் போதே தன் மகன் ஆனந்த் கடுமையான குரலில் லட்சுமியிடம் பேசுவது கேட்டது. தோட்டத்து செடிகளை வேடிக்கை பார்ப்பது போல வாசல் பக்கமே நின்று விட்டார் சிவராமன். லட்சுமி, நீ பாட்டுக்கு அப்பாவை கடைக்கு அனுப்புனிய, பணம் கொடுத்தியா? கொடுக்கல. மாமாவோட பணத்திலேயே வாங்கிட்டு வரட்டுமே, பதில் சொன்னாள் லட்சுமி. ஏன், நான் வாங்குற எழுபதாயிரம் ரூபாய் குடும்பத்துக்கு போதலையா? தன்னோட மருந்து மாத்திரை செலவுக்கு நம்ம கிட்டயே அப்பா பணம் கேட்கிறார். ஆனந்தின் குரலில் கோபம் தெரிந்தது. ஐயோ, அதுக்கு இல்லைங்க. அத்தை உயிரோட இருந்த வரைக்கும் மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா இப்போ வீட்டு செலவையெல்லாம் நீங்களே பாத்துக்கிறதுனால என்கிட்ட ஒரு காப்பி கேட்கறது கூட மாமா சங்கோஜப்படுறார். சுயமரியாதையா வாழ்ந்தவர் இப்ப குடும்பத்துக்கு தானும் செலவு பண்றோம்னு எதையும் உரிமையா கேட்பார். மாமாவோட மருந்து மாத்திரையெல்லாம் இனி நாம வாங்கி கொடுப்போம். அவங்க அவங்க செலவை அவங்களே பாத்துக்கிறதா இருந்தா குடும்பம்னு எதுக்கு? ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கிறது தானே குடும்பம். மருமகள் லட்சுமி சொல்வதை கேட்டு ஆனந்தின் குரலும் அடங்கியிருக்க மன நிறைவோடு வீட்டுக்குள் சென்றார் சிவராமன்.